வணக்கம். தற்பொழுது திருக்கோவிலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வரக்கூடியவர் பொன்முடி அவர்கள். தற்பொழுது அவர் சட்டவிரோதமாக சொத்து குவித்ததாக எழுந்த புகாரை அடுத்து உயர்நீதிமன்றத்தால் அவர் தண்டிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவர் எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவி பறிபோனது. இதை எதிர்த்து பொன்முடி அவர்களின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றமானது அவர் மீது சுமத்தப்பட்ட அந்த வழக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பை இனி இடைக்கால உத்தரவாக நிறுத்தி வைத்து உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவர் குற்றவாளி இல்லை, அவருக்கு உடனடியாக மீண்டும் எம்எல்ஏ மற்றும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று கோரி ஆளுநருக்கு தமிழக அரசின் சார்பாக மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக அரசிற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். குறிப்பாக உச்சநீதிமன்றம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் அவர் எம்எல்ஏவாக தொடரலாம் என்று மட்டும்தான் அந்த அனுமதியை அளித்திருந்தது. அமைச்சராக தொடர்வது தொடர்பாக எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. அவர் இன்னும் குற்றவாளிதான். அவர் மீது சுமத்தப்பட்ட அந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் இன்னும் சரி என்று சொல்லவில்லை. இதனால் அவரை அமைச்சராக மீண்டும் நியமனம் செய்ய முடியாது என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தோமேயானால் ஆளுநர் RN Ravi அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கிய மனுவினை தாக்கல் செய்திருக்கிறது. அமைச்சராக மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணத்தினை செய்து வைக்க வேண்டும். அரசியல் சாசன உத்தரவினை அப்பட்டமாக ஆளுநர் RN Ravi அவர்கள் மீறுகிறார் என்று கூறி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசியல் சாசனத்தின் 167வது 1 பிரிவின் கீழ் இந்த உத்தரவினை அப்பட்டமாக அவர் மீறுகிறார் என்று இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவசர வழக்காக இந்த வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை நாளை அவசர வழக்காக எடுத்து விசாரிப்பதாக தெரிவித்திருக்கிறது. நாளைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இதில் பொன்முடி மீண்டும் அமைச்சராக தொடர்வாரா, அவருக்கு உடனடியாக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. நாளைய விசாரணைக்கு பின்பு இது குறித்த ஒரு முழு உத்தரவானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.